ஈஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வரும்போது அப்படியே பாக்கியா போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அத்தை என்ன ஆச்சு அத்தை, ஏன் அத்தை ரோட்டில் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை பாக்கியா எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி பயங்கரமாக அழறாங்க. அத்தை எதுக்காக அழறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அவன் என்ன தெரியுமா பண்ணா, கோபியை நம்பி தானே நான் போனேன். அவன் என்ன சொல்கிறான், அப்புறம் ராதிகா தடுக்கி விழுந்ததுக்கு நான் தான் காரணம், நான் தான் பிடிச்சி தள்ளிட்டேன், அந்த குழந்தை இறந்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு பழி போட்டு என்னை வீட்டை விட்டே அனுப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பாக்கியா, அவன் அப்படி தான் பாக்கியா பண்ணான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை எதுவும் இருந்தாலும் அழாதீங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இல்லை நான் வீட்டுக்குள்ளே வரல அத்தை, இது உங்கள் வீடு தான், நான் இங்கே இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனோடனே பயங்கரமாக அழறாங்க. எல்லாருமே வராங்க. எழில் செழியன் எல்லாருமே வந்து கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் பாட்டி இப்படி அழறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இனியா எல்லாருமே அழாதீங்க அத்தை, அழாதீங்க, தயவு செய்து நீங்கள் அழாதீங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ராமமூர்த்தியும் கேட்குறாரு, அவன் அப்படி தான் பண்ணுவான், அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு எங்களுக்கு எப்பயோ தெரியும், ஆனால் உனக்கு தான் தெரியல. என் பையன் என் பையன் நீ சொன்ன, கடைசியில் கடவுள் உனக்கு நல்லா அடி கொடுத்துருக்காரு, அப்போ தான் நீ திருந்துவ, அதனால தான் அவன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் ஒரே ஒரு கதை சொல்லட்டுமா? ஒருத்தவன் ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சாப்பாடு எல்லாருக்கிட்டையுமே கேட்பான். அவங்க ஒவ்வொருத்தவங்க திட்டுவாங்க, ஒவ்வொருத்தவங்க சாப்பாடு போடுவாங்க. அப்போது ஒருத்தர் கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் போய் எல்லாருக்கிட்டையும் சாப்பாடு கேட்குறீங்களே, எல்லாரும் உங்களை திட்டுறாங்களே, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அவன் எடுத்து சொல்கிறானா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் சாப்பாடு வாங்குறேனே அது மட்டும்தான் எனக்கு, மற்றபடி நான் சாப்பாடே அவங்கக்கிட்ட வாங்கலை, ஆனால் அவங்க திட்டுறாங்க, அதை நான் மட்டும் ஏன் வாங்கணும், அதனால் யார் திட்டினாலும் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாராம். அதை கேட்டோடனே பயங்கரமாக அவங்க பக்கம் கூட இருக்கவர் சந்தோஷப்படுறாராம். இப்படிதாம்மா வாழ்க்கை, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் பயங்கரமாக அழறாங்க. அதை பார்த்தோன்னே எழில் சொல்கிறாரு, இல்லை அவரை விடக்கூடாது, அவரை சும்மா விடவே கூடாது, இங்கே இருக்கும்போதும் நம்மளை நிம்மதியாக வச்சில்ல, இப்போது அங்கே பாட்டி போனால் அவங்களையும் கஷ்டப்படுத்தி அனுப்பியிருக்காரு, நான் போகிறேன், போயிட்டு அவரை அடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் பயங்கர கோவமாக போகிறாரு. செழியன் பிடிச்சி தடுக்கிறாரு. வேண்டாம் வேண்டாம் விட்டுரு, எதுவும் பண்ண வேண்டாம், இப்போதைக்கு அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. பாக்கியாவும் சொல்கிறாங்க, ஆமாம் அவரை போய் என்ன கேட்க போகிற, இப்போ போயிட்டு நீங்கள் பண்ணது தப்புன்னு அவருக்கு புரிய வைக்க போறியா, உடனே அவருக்கு புரிஞ்சிருமா, அவருக்கெல்லாம் புரியவே புரியாது, அவர் நீ என்ன சொன்னாலும் அதை கண்டுக்க போகிறதே இல்லை, எதுக்காக நீ போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா அவரை விடக்கூடாதுமா, பாட்டியை பாருமா எப்படி பழி போட்டு அனுப்பியிருக்காரு, என்னால் தாங்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடு பார்த்துக்கலாம். அங்கேருந்து வராங்க. அத்தை நீங்கள் அழாதீங்க, எல்லாமே மாறும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வந்தால் கோபி அப்படியே பார்க்குறாரு, உள்ளே போகலாமா, அம்மாவை போய் பார்க்கலாமா, இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டே இருக்காரு. அப்போ பாக்கியா வெளியே வராங்க. இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்காங்க, அவங்க மேலே இப்படி ஒரு பழியை போட்டு அனுப்பியிருக்கீங்க, அவங்க போயிட்டு இப்படிலாம் பண்ணுவாங்களா என்ன, என்ன அவங்கள புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீங்கள் புரிஞ்சிக்கலையா, எதுக்காக இப்படி ஒரு பழியை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா, அவங்க எப்படி அழறாங்க, நீங்கள் தான் முக்கியம்னு அவங்க எங்கள் எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாங்க, கடைசியில் அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. எதுவுமே சொல்ல முடியல. கோபி அப்படியே அமைதியாக இருக்காரு.
அத்தை இப்படி பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல. நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த விஷயத்தையும் யார் சொன்னாலும் நம்ம கேட்கவே கூடாது. நாம் கண்ணால் பார்க்கணும். அது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் பழி போடணும். நாம் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க நம்ம நினைக்கக்கூடாது. உங்களை அம்மா அவங்க புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட அம்மாவை நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லையா? எங்கள் அம்மா இப்படி பண்ண மாட்டாங்கன்னு ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக திட்டுறாரு. எதுவுமே பேசவே இல்லை கோபி, அப்படியே அமைதியாக இருக்காரு. உள்ளே போய் அம்மாவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி உள்ளே போகிறாரு.